நம்மளை எவனும் கொல்லாம இருந்தா அதுவே போதுหมด முதல்ல சரியா? ஆமா. படி தாண்டா பத்தினினா நான் தான். என்னாச்சு? 10 மணிக்கு மேல படியே தான்றதே கிடையாது ஊரே மேஞ்சிடுறது. கொல்லபரமா எங்கே? நீ ஏன் ஊரே மேம்பது நான் வாக்கிந்துக்க முடியுமா? ஆம்பளை செஞ்சா மட்டும் இனிக்கு பொம்பளை செஞ்சா கசக்குதா? இல்லை என்னடா கேக்குற? ஆமா. ஹே ராமதாஸ். ராமதாஸ். என் கே கண்ண அழகுக்கு. ஹே அழகு.

பார்த்தோம்னா ஆள் அட்ரஸையே கண்டுபிடிக்க முடியல மாட்டு அப்படி எங்கேயும் போனேன் இன்னைக்கு விளங்காத முண்டை எங்கே போனேன் மாட்டு விளங்காத முண்டையா என்ன மாதிரி ஒரு தன்மை லட்சி நீ உலகத்துலையும் பார்க்க முடியாது என் மூஞ்சியை பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த காரியம் அதோட கூட விளங்காது ஏய் என்ன கோரசி விடுறியா விளங்காதுங்கிற என்ன சார கடிச்சா மூஞ்சி மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது தாளா ஓக்கா

கவர்மெண்ட் வேலைக்கு போலாம்னு ஒரு முடிவு பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போனேன் என்ன வேலை இப்படி அங்கேயும் சரிப்பட்டு வரல சித்தாள் வேலைக்கு போனேன் அங்கேயும் இந்த கொத்த நேரம் எந்த நேரமும் சட்டியை ஏந்து சட்டியை ஏந்து சட்டியை ஏந்துட்டு போட்டு இமிசப்படுத்திட்டாங்க நீ சித்தாள் வேலைக்கு போனால் கிழக்கு சவரை எடுத்துருவியே ஏன் அப்படி பேசுகிறேன் அதனால் வா அஞ்சு ஆட்டுக்குட்டி வாங்கினேன் எதுக்கு மேய்க்கவா ஆமாம் மேய்க்கிறது அஞ்சு ஆட்டுக்குட்டியை வாங்கினாக்கா மூணு குட்டி நாலு குட்டி ஈத்தும்னாரு சொன்ன ஆளு மனுஷன் சொன்னா ரெண்டு ரூபாய் பணம் வச்சிருந்தேன் ஆட்டு குட்டியை வாங்கிட்டு வந்து ஆறு மாசமா கருவத்தூருக்கே ஓட்டிக்கிட்டு நானும் ஆடு செனையாகவே இல்லை என்னடான்னு பார்த்தாக்க வெறும் பொட்டை குட்டியா வாங்கி விட்டேன் அப்ப வாங்கி கொடுத்த ஏசன் கிட்ட போய் கேட்டேன் என்னங்க ஆடு செனையாகவே இல்லைன்னு கேட்டதுக்கு அவரை லூசு முட்டை வாங்கினது வெறும் பொட்டை குட்டியா வாங்கினா ஆடு எப்படி செனையா அப்படி அறிவு கண்ண திறந்தார் அப்பதான் எனக்கு ஒரு யோசனை அதுக்கு ஒரு கெடா குட்டி வாங்க போனோம்னா இருபத்தி ரூபாய் கேட்பாங்க ஆமா வாழ்க்கையில காசை செலவே பண்ணக்கூடாது கூடாது அப்படின்னு நினைச்ச அப்பத்தான் நான் நினைச்சேன் செய்யாமங்கலம் ராமதாஸ் ஒரு நாடகத்துக்கு போறேன் அங்க உள்ள மாடை பூரா செய்யாமங்கலம் ராமதாஸ் செனக்கி போட்டுக்கிட்டு இருக்கா மாடையே செனக்கி போடுற சொட்டை என் ஆடை நீ செனக்கி போட மாட்டியா என்னையவா

உஜிரோட இருந்து எந்த மனிதரையும் பிடிக்க மாட்டேங்கு எல்லாம் எல்லாம் முல்ல மாதிரி மாதிரியே என்ன மாதிரி நான் முடிச்சோவிக்கு உத்தம புத்திரரு ஒரு சொல் வாசகர் ஒரு லட்சம் எடுத்து வெளியில விடவா விடவாயா அதனால என்ன இருக்கு அதெல்லாம் சொல்ல மாட்டேன் நீங்கள் அப்படி சொல்லாதீங்க ராமதாச மானத்தை கெடுப்பேன் மட்டும் நீங்கள் நினைக்கவே மாட்டாங்க

நீ தானே சொன்ன நீ என்ன வேணாலும் பேசுமா எங்க ஊருக்காரங்க ஒண்ணுமே நினைக்க மாட்டாங்க அதனால என்ன அதத்தான் நானும் சொல்றேன் ஆமா ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பு வாங்குற கை பொண்டாட்டிக்கே கடன் சொல்ற ஆளா இருக்குற ஒத்தருவாக்கி கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன் இதுல வெறும் டி எம் சவுந்தரராஜ பாட்டா பாடுற ஆமா வளர்த்த கேடா முட்டை வந்தா அப்புறம் என்ன நம்ம பண்ணுறதுக்கு பச்சை செடி முள்ளாடா பார்த்தியா உன் பாட்ட எவ்வளோ மெமரி பவராக வச்சுருக்காருன்னு இந்த தொண்டை மட்டும் இல்லைனா ராமதாஸு ஒன்னை என்னையும் ஒரு ஊரை இலை எடுக்க கூட கூப்பிட மாட்டாங்க ஒன்னையும் தான் ஒன்னு இடத்தே நானும் சொன்னேன் நான் பெரிய ஐஸ்வர்யராய் நீ பெரிய மன்மத குஞ்சு நீ ஒரு முல்ல மாதிரி ஆமா நான் ஒரு முல்ல மாதிரி நீ ஒரு முடிச்ச முடிச்சவிக்கு பேசு விடு என்னத்தை பேசு ஆமா பாண்டி கோயில் பக்கத்துல வீடு பிடிச்ச வச்சிருக்கிற வகை ரூபாய் உனக்கு அடுத்த வீட்டை தோப்பு வச்சிருக்க ஜெய்யாமங்கலத்துல வரும் இளநீ தோப்பா ஒத்த இளனி வெட்டி குடுக்க மாட்டேங்கிற கூட சமூக ராஜா கிட்ட கொடு அந்த சாப்பிட்டு என்ன கிட்ட என்ன மருத்துவம் கேக்குறேன் ஓ இளனிய சாப்பிடுவா புதுக்கோடையிலிருந்து யார்கிட்ட வந்து இருக்க நானு என்னைய பத்தி உனக்கு தெரியாத ராமதாஸ் பாக்கத்தான் பொம்பளை ரூவம் பக்கா ரவுடி முண்ட அதான் தெரியுமே என்னன்னு ரவுடினா ஆமா ராமதாஸ் ராமதாஸ் நான் வாழ்க்கையில சிறப்பா இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்னு சொல்லு பார்க்கலாம் வாழ்க்கையே புரியாம தெரிஞ்சுக்கிட்டு கிடக்குறேன் அதுக்கு காரணமே நீங்க தான் இன்னொரு ஆள புடி எந்த ஆளு இன்னொரு ஆள பிடிக்கணும்னா நான் டோக்கன் கொடுத்தா போய்கிட்டு இருக்கேன் மூக்க பத்தியா முள்ளம் பண்றீ மாதிரி கழுத்தில் செயின்னு கழு கையில் மோதரம் ஆமாம் காது குத்துக்கு பத்திரிக்கை வச்சியா காது குத்து காது குத்து வச்சியா சடங்கு வச்சியா நீ தான் வந்தா இல்லை எப்போ நான் வந்தேன் எப்போ நான் வந்தேன் செஞ்சிருக்கேன் லேடி என்ன செஞ்சேன் என்ன செஞ்சேன் சரி நீ ஒரு நாளைக்கு போய் செய்கிறேன் செய்கிறேங்க மாமா நான் இன்னும் வயசுக்கே வரல என் சடங்குக்கு நீ தான் வந்து செய்ய நாற்பத்தஞ்சு வருஷமா இதைத்தானே சொல்கிறேன் நாற்பத்தஞ்சு வருஷமாவா அப்ப எனக்கு என்னதான் வயசுங்கிற என்னடா கிழட்டு தாயலிமே என்ன நாப்பத்தஞ்சு வருஷங்கிற நீ என்ன பெரிய கொஞ்சம் கொமரனா நீ கேக்குறேன் ஒழுக்கமா நடந்துக்க ராமதாஸ் என் புருஷன் வர மாதிரி இருக்குது என் புருஷன் வந்தாருனா உன் பொண்டாட்டி இப்ப தான் வந்துட்டு போனுச்சு அப்படின்னு சொல்லி நேரம் அனுப்பிச்சு விடுற எங்க அனுப்பிச்சு விடுற வீட்டுக்கு வீட்டுக்கு வந்தா வர விட வைப்போம் செலவுல வச்சுட்டு போயிருவோம் போயிட்டு வரவா போயிட்டு வா ஜெயராஜு எப்படியாவது உங்க உங்க அனுமதி மூலியமும் அவரை சேர்த்து விட்டீங்கன்னா தேவல சொல்றீங்க அப்படி என்னப்பா கண்டா கண்டா எவனும் வரமாட்டேங்கிறான் அதுதான் பிரச்சனையே எவன் வர வர வேணாம் கிளம்பிடுறான் இந்த ஆமா கண்டவன பூரா அதனால் வர சொல்றேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த வானத்தை போல் மனப்படை மன்னவணே பணித்துழிய மஞ்சளிலே ஒரு நூலெழுந்து வெண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் சொன்னது யாரா இந்த மன்னவர் பே